thiruparankundram மலை விவகாரம் வெளியூர் நபர்களை அமைதியை குலைக்க முயற்சி, மதுரை கலெக்டர் கொடுத்த மெசேஜ். திருப்பரங்குன்றத்தில் அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையாகவும் மத சார்பின்றியும் வாழ்ந்து வருகின்றனர் என்று மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா விளக்கம் அளித்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான பிரச்சனையால் அசாதாரண சூழல் நிலவி வரும் நிலையில் மதுரை கலெக்டர் விளக்கமும் அளித்துள்ளார். மதுரையில் உள்ள திருப்பரங்குன்றம் மலை மீது காசி விஸ்வநாதர் கோவில் மற்றும் சிக்கந்தர் பாதுஷா தர்கா அமைந்துள்ளது. நீண்ட காலமாக இரு மதத்தை சேர்ந்த மக்களும் எந்தவித சிக்கலும் இல்லாமல் தங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்று வழிபாடு நடத்தி வந்தனர். இந்நிலையில் ஆடு கோழி பலி கொடுப்பது தொடர்பான இஸ்லாமியர்களுக்கும் இந்து அமைப்பினருக்கும் இடையே மோதலும் ஏற்பட்டது. இந்நிலையில் மதுரை பழங்காநத்தத்தில் நேற்று இந்து அமைப்பினர் சார்பில் ஆயிரக்கணக்கானோர் குவிந்து ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனால் பெரும் பரபரப்பும் ஏற்பட்டது. இந்நிலையில் திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். மதுரை மாவட்ட கலெக்டர் சங்கீதா வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி திருப்பரங்குன்றம் பழனியாண்டவர் கோவில் தெருவில் புதிதாக மலை மேல் உள்ள தர்காவில் கந்தூரி செய்பவர்களுக்கு அனைத்து வசதியும் உள்ளன என்ற வாசகம் பொருந்திய அறிவிப்பு பலகையினை தர்கா மேனேஜிங் டிரஸ்டினரால் வைக்கப்பட்டுள்ளதாக திருக்கோவில் மூலம் திருப்பரங்குன்றம் காவல்துறையினருக்கு புகார் அளிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் மேற்படி வாசகம் நீக்கமும் செய்யப்பட்டது. திருப்பரங்குன்றம் மலையில் டிசம்பர் 25 காலை 9 மணியளவில் கந்தூரி ஆடு பலியிடுதல் கொடுப்பதற்கு 5 நபர்கள் மலையேற சென்றபோது அங்கு பணியில் இருந்த காவலர்கள் தடுத்ததால் கந்தூரி கொடுப்பதற்கு அனுமதி வழங்க கோரி ஆர்ப்பாட்டம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து இஸ்லாமிய சமூகத்தினர் மதுரை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் முறையிட்டதன் பேரில் டிசம்பர் 31ஆம் தேதி திருமங்கலம் வருவாய் கோட்டாட்சியரின் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை கூட்டமும் நடத்தப்பட்டது. கூட்டத்தில் ஏற்கனவே கடந்த ஆண்டுகளில் நடைமுறையில் உள்ள வழிபாட்டு முறைகளை இந்த ஆண்டிலும் தொடர வேண்டும் என்றும் மேற்படி மலை மீது கந்தூரி கொடுக்கும் நடைமுறை தொடர்பாக போதிய ஆதார ஆவணங்களை மேற்படி தர்கா தரப்பினர் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை ஆகியோரால் சமர்ப்பிக்கப்படவில்லை என்பதால் இந்நேர்வு தொடர்பாக உரிய நீதிமன்றத்தின் மூலமாக பரிகாரம் தேடிக்கொள்ளவும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு முடிவு செய்யப்பட்டது. ஆனால் மேற்படி தீர்மானங்களை ஏற்றுக்கொள்ள மறுப்பு தெரிவித்து திருப்பரங்குன்றம் ஹஜ்ரத் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவுலியா தர்கா மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகத்தினர் தீர்மானத்தில் கையொப்பம் செய்யாமல் சென்றுவிட்டனர். மேலும் ஜனவரி 18ஆம் தேதியில் சந்தனக்கூடு விழாவினை முன்னிட்டு திருப்பரங்குன்றம் ஹஸ்ரத் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா பள்ளிவாசல் நிர்வாகத்தினரால் மலையின் மீது உள்ள சிக்கந்தர் பள்ளிவாசல் கந்தூரி, அதாவது ஆடு பலியிடுவதற்கு கொடுப்பதற்கு அனுமதி கோரி மனு அளிக்கப்பட்டது. மேற்படி கோரிக்கை மறுக்கப்பட்டது. எனினும் மேற்படி நபர்கள் கந்தூரி கொடுக்க முற்பட்டனர். மேற்படி நபர்கள் பெரிய ரத வீதியில் வந்தபோது காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணையிலும் இருந்து வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.